திசையும் புகழ் மணக்க.
Tisai T V.
அஞ்சு கொச்சி மலையாளம், அதன் நடுவை கொல்லங்கொச்சி, கொல்லங்குச்சி கோழிக்கோடு கொழுகு மலையாளம் தன்னதிலே குமரி பகவதியால் வாசலிலே வந்து சேர்ந்தார் பரமன் மகன்.
மலையாளம். ஆஹா, அப்படி
வந்து நின்ற செய்தியை அறிய வேண்டும் என்று சொல்லி தாய் பகவதியால் அறியணும்ல, சும்மா இருக்கக்கூடாதுல்ல.
கண்டிப்பாக. ஆமா,
அப்படியே கொடிமரத்தை அசைக்கிறார், கோபுரத்தை இடுக்குகிறார்.
இடுக்கிறார்.
தாய் பகவதியால் கண்டுகொள்ளல, ஏன் என்று கேட்கல.
ஆ என்ன?
அப்படி இருக்கின்ற சமயம் தாய் இப்பவும் ஏறெடுத்து கேட்கல, என் இப்படியே இருந்தாலும் சரி வராது அப்படின்னு சொல்லி நள்ளிரவு பன்னெண்டு மணி பன்னெண்டு மணி என்ன செய்யறாரு?
ஆ ஆ ஆமா. ஆ ஆ
என்ன செய்யறாரு?
அப்படியே போய் என்ன செஞ்சுறாரு? அடக்கதவை போய் தட்டுறாரு.
ஆ
அம்மா எப்படி தட்டுறாரா?
எப்படி திட்டுறாரு?
ஆ
உள்ள யாரு வெளியில நானு.
ஆ
ஏ உள்ள யாரு வெளியில நானு.
ஆ வெளியிலே நில்லு.
அம்மா பார்த்தார் பார் பகவதியால்.
ஆ ஆ
பகவதியாளுக்கு கோபம் தாங்கல.
ஆ ஆ
உம் ஆரடவா சிறுவையிலே என்பதியில் நிற்கினவன், ஏ நள்ளிரவு சாமத்திலே அடகதவை தட்டுறவன், ஏ ஊரு என்ன பேரு என்ன
பேரு என்ன?
ஏ பேரு என்ன
பெயர்தான் என்ன?
சொல்லிடுவாய் பாலகனே.
அடே ஊர்தான் என்ன? பெயர்தான் என்ன?
பேர்தான் என்ன லீடுவாய்.
பாலகனே
அடகதவை தட்டினால் அம்மாவுக்கு கோவம் வந்துச்சு.
வந்துட்டு போவோம்.
அம்மா அப்படி
மண்டையில ஒரு அடி அடிச்சிடலான்னு தான் பார்த்தேன், மிஸ் ஆயிடுச்சு.
பாவி, நான் அழகா ரோலிங் அழகா செய்யறேன்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
அடிக்க வந்ததுதான் மிஸ் ஆகி போச்சு.
கொஞ்சம் தள்ளிதான் இருந்துடணும்ப்பா.
தள்ளி உட்காரு.
அப்படியா? சரி. ஆரடவ சிறுபையில நள்ளிரவில் என்பதி கதவை தட்டுகிறவன் சொல்லி கண்கள் ரெண்டு தீப்பறக்க கடுங்கோப்பு பெரிதாகி அம்மா அப்படியே வெளியே வந்தா பத்தியெல்லாம் அம்மானி இப்ப காலில் விழுந்துட்டாரு.
ஆகா, அனல் பறக்க. ஆகா, ஆமாம்மா. காலகாமிங்க
பரவாயில்ல, எட்டு நேரம்
காலை பாத்திர பயந்து செத்துருவா.
தங்க கொலுசு இருக்கு, அவ அதுக்கு அடி போட்டுட்டு இருக்கா.
ஆஹா
தங்க குலுசா இருக்கு.
ஆஹ்
அப்ப இறங்கும்மா, காலகாமிங்கம்மா.
காலை வெட்டி கொண்டு போயிடாத.
அப்படியா?
ஆமா, இருக்கிற
நான் வெட்டு வெட்டுவான் நான் வெட்டு.
சரி.
கொஞ்சம் சைஸ் கம்மி, காலை வேற வெட்டிடாத, வில்லு பாட்டு படிக்க போக முடியாது.
அவரு வெட்டுருவா இருந்திருக்காரு பாரு.
ஒரு டீ
வெட்டுருவா சைஸ பாரு. ஒரே வெட்டு தான் அவர் தலையை அவர் தந்தனால.
அப்படியா? சரி.
ஆ,
அப்ப அப்படி அப்பா யாருடா சிறுபையன்னு சொன்ன அம்மா பாத்துல விழுந்துட்டார். அம்மா அம்மா என்ன யாரோ எவரும் நினைக்காத எம்மா, நான் வேற யாரும் கிடையாதம்மா.
என்னம்மா? ஆமாம்மா, யாரும் கிடையாது.
எம்மா பார்வதிக்கு பிள்ளையானா
என்ன? ஆ பிள்ளையானா
பார்வதிக்கு நான் தான் பிள்ளை,
நான் தான் பிள்ளை,
ஆ நான் தான் பிள்ளை.
நான் பிள்ளை.
ஆ
அம்மா என்னை யாரோ எவர் நினைக்காதம்மா.
ஆமாம்மா.
அந்த கைலை மலையில் வீற்றிருக்கின்றாரே கரைக்கின்ற பகவான், அந்த பரமனோட பிள்ளைம்மானா.
பகவான் பரமனோட பிள்ளையா?
ஆமா, அந்த பார்வதி இருக்காங்கல்ல, அவங்களோட பிள்ளைதாம்மானா.
ஆமா.
எம்மனா கைலையில பிறந்தேன்.
ஆகா
அப்படித்தானே பார்வதா தேவியானவள் என்னை வளர்த்தெடுத்தாள், வனப்பேச்சியும் என்னை வளர்த்தெடுத்தாள்.
சரி.
இப்போ யாரும் இல்லாம யாராவது என்ன தத்தெடுத்து வளர்ப்பாங்கன்னு ஒரு ஊரா அலையிறேன். ஏ பெரியம்மா, உங்களுக்கு ஆசைப்பட்டீங்கன்னா என்ன எடுத்து வளங்க.
இரு ஒரு நிமிஷம்.
ஊர் ஊரா வெள்ளை அடிச்சாருன்னா உங்களுக்கு சோறு போட்டுருவேன்.
உனக்கு கல்யாணம் முடியலன்னா வந்து எடுத்து வளர்த்துருப்பாவே.
ஆ
ஒரு பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு, இல்லைன்னா அவங்க பையனுக்கே கல்யாணம் பண்ணி கொடுத்துடலான்னு எடுத்து வளர்த்துருக்கலாம்.
ஆ
ஆமா,
உனக்கு கல்யாணம் முடிஞ்சு போச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சு, இனி எடுத்து வளர்த்து என்ன செய்ய?
அதுல என்ன இருக்கு?
ஆ
தாய் என்னோட தாய் இருக்க மாதிரி பெரியம்மா பக்கத்துல வச்சுக்கிறேன், இல்ல ஒரு தப்பு இல்லையே.
பாட்டி வரீங்களா?
ஆ சரி, என்ன மக ஆ வரலையா?
ஏன் வரலையா? ம் பாட்டி அப்ப நான் வரட்டா?
பொட்டுன்னு சொல்லி விட்டேலே.
ஆட பாட்டிக்கு பையன் இருக்கா?
உலகம் எங்க போகுது பத்தியில?
அப்ப நல்லது, அப்ப வாரேன். போமா, வாங்க போவோம்.
இந்த பையன் இருந்தா என்ன, பையன் இருந்தா என்னங்க?
படிச்சதுக்கு அப்புறம் கூட்டு போவீங்களோ? பையன்லாம் இல்ல வீட்டுல, அப்ப வாரேன். ஆ சரி பாட்டி.
பையன் இருந்தா என்னங்க?
சரி
பையன் இருக்க வீட்டுக்கு போக கூடாது.
ஏன்?
ஆமா அது அப்படிதான்.
தாயே பார்வதி, அதனால அந்த கையில பிறந்த பிள்ளை கரைக்கண்ணார் திருமகன், அந்த பார்வதா தேவியானவள் பிள்ளைனா.
என்னம்மா? சரி. ஆமாம்மா.
ஆமா, இப்போ நான் தயாராவது இருக்க மாட்டாங்களான்னு அலையிருந்தாயே அப்படின்னு சொன்னேன்.
ஆமா தாயே.
அப்பா ஓகோடி பார்வதியா பிள்ளையா, ஏன் அக்கா
என்ன பாரு
ஆமாங்க,
பிள்ளையா?
என் அக்கா பிள்ளையா?
ஆ ஆ
எம்மா சின்னம்மா என்ன கொஞ்சம் எடுங்கம்மா.
எத்தனை கிலோ இருப்பா? கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தஞ்சு கிலோ இருப்பியா?
நாற்பத்தஞ்சு கிலோ தான் இருக்கேன்.
முப்பத்தி அஞ்சு நாற்பத்தஞ்சு இருக்கா?
ஆமா நீ ஐம்பதுக்கு போயிட்டா.
என்ன ஒரு அஞ்சு கிலோ ஏறணுமாக்கும்
சரி அது என்ன ஒரு அஞ்சு மாசத்துல அஞ்சு கிலோ ஏறிடும்.
அப்படியா?
ஆமா.
அப்பா மாயாண்டி, உன் பேர் மாயாண்டி சிவசுடலையாப்பா.
என்ன? ஆமாப்பா.
பார்வதா தேவியானவள் குழந்தையா நீ?
ஆமா.
அப்பா நீ எங்கும் போக வேண்டாம்ப்பா.
சரி.
வந்த மகன் போக வேணா, போக வேணா, போக வேணா.
போக வேணா போக வேணா.
ஏ ஆலயத்தில் நீ இருப்பாய், நீ இருப்பாய், நீ இருப்பாய்.
வந்த மகன் போக வேண்டாம் போக வேண்டாம்.
ஏ போக வேணா, போக வேணா,
ஏ ஆலயத்தில் நீ இருப்பா நீ இருப்பா நீ இருப்பா.
நீ இருப்பாய். ஏ தெற்கு மேட்டு கலங்கதிலே
ஆ கலங்கத்திலே
ஏழு கிடாரம் அந்த
ஆ திரவியந்தா
காவலது காத்து வந்தார் காத்து வந்தார்
ஏ கவலதே காத்து வந்தா காத்து வந்தா காத்து வந்தா
அப்படி கனத்த பூசை நான் தருவே
நான் தருவேன், ஆ நான் தருவேன்.
அழகு அழகுடைய மாயாண்டி.
ஏ ஆ மாயாண்டியே.
அப்பா நீ வந்த மகன் போக வேண்டாம், என்னுடைய ஆலயத்திலே காவலாக நீ இருப்பாய்.
ஆமாப்பா,
இனி கோபுரமும் உன் காவல், கொடிமுறமும் உன் காவல்.
என் காவலா?
அது மட்டுமல்ல, தெற்கு மேட்டு கலங்கத்திலே திருவார்த்தி மூடதிலே ஏழு கிடாரம் திரவியம் இருக்குதுடா என் மகனே.
அப்படியாகட்டும். சரி அம்மா.
அந்த ஏழு கிடாரம் திரவியத்துக்கும் காவலாக நீ அமர்ந்திருப்பாய் அப்படின்னு சொல்லி மாயாண்டி சிவசுடலையை காவலாக வைத்தார் பார்வதா தேவியானவள்.
சரி அம்மா, அப்படியாகட்டும்.
காப்பி கேட்டாலுமா கருப்பட்டி காப்பி வந்திருக்கு குடி.
குடி குடிமா குடி குடிமா கண்ணே.
கருப்பு கலர் கபியா?
மேல கலைஞர்கள் உடனடியாக ஆலயத்திற்கு வருமாறு. தாத்தா
என்னப்பா?
அதனால அந்த ஏழு கிடாரம் திராவியத்தை நீதான் காவலாக காக்கணும்ப்பா.
நானா ஐயா?
ஆமா ஆமா அப்படின்னு சொல்லி இங்க ஏ அழகாகவே ஏழு கிடாரம் திரவியத்தை அழகாக காவலது காத்து கொண்டிருந்தார் மாயாண்டி சிவசுடலை.
அப்படியே காத்து வருகிறேன். ஆமாம்மா. ஆமா. சரி.
அப்படி இருக்கின்ற சமயம் அங்கே ஏலத்தூர் பதினில் ஏழு வீட்டு பிள்ளைமார்கள்.
ஆமா. ஏழு வீட்டு பிள்ளைமார்கள்.
நம்ம வருடந்தோறும் குமரி பகவதியாளுக்கு திருவிழா நடக்கும் பத்து நாட்கள்.
ஆ.
அந்த திருவிழாவை வருஷந்தோறும் வந்து பார்ப்பாங்கல்ல. இப்ப அவ்வளவு தூரத்திலும் நாம் வர வேண்டி இருக்கின்றதே அப்படி என்று சொல்லி அன்றைக்கு அழகாக வந்து பகவதியாளுடைய பிடிமண்ணை அள்ளி சென்றார்கள்.
ஆமா. ஆமா. சென்றார்கள்.
ஆ
அப்போ கடல்ல நீராடி பகவதியாளை தரிசனம் செய்தார்கள்.
ஆமா.
காவலாக கொடிமரத்தில் யாரு மாயாண்டி சுடலை இருப்பதை அவர்களுக்கு தெரியாது.
சரி.
ஆமா.
அவரை ஒரு விடலை குடைப்படல அவர் ஏனென்று பார்க்கல, ஏன்னா அந்த மக்களுக்கு தெரியாது.
பார்க்கவில்லை.
அவர்கள் அங்கே சென்ற சமயம் இங்கே என்ன செஞ்சார்? பின்தொடர்ந்து சென்று ஏழு வண்டியில் நடு வண்டியை என்ன செஞ்சாரு?
ஆமா. என்ன செஞ்சாரு?
குடை சாய்த்தார்.
அப்படி
உடனே அங்க போனோடனே அவங்களுக்கு என்னாச்சு? எல்லாத்துக்கும் ஒரே காய்ச்சல், வாந்தி, பேதியா இருந்துச்சு.
என்னமாச்சு? ஓஹோ.
அப்ப தாய் பகவதியால நினைத்து ஏலத்தூர் பதி மக்கள் வேண்டினார்கள்.
என்னம்மா வேண்டினார்கள்?
அம்மா பகவதியே, உன் வாசலுக்கு வந்து உன்னை வணங்கி சென்றுதான் வந்தோம், எங்களுக்கு ஏனம்மா இப்படி சோதனைன்னு சொன்ன உடனே அம்மா அழகாக ஒரு குரத்தி போல பெண் வேடம் அணிந்து குறி சொல்லி வருகின்றார்.
அம்மா தாயே, ஆமாம்மா. சரி.